Hello all. So நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா கோரக்க சித்தர் அப்படிங்கிற ஒரு ஆலயத்துக்கு தான் போகிறோம். இது நாகர்கோயிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துலேயும், தேரூர் அப்படிங்கிற இடத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. ஸோ நம்ம அங்கே போய் கொஞ்சம் டீட்டெயிலாக என்னென்னு பார்க்கலாம்.
ஸோ ஓகே, நம்ம வந்து ஃபைனலாக வந்து கோரக்க சித்தரோட கோயிலுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இது வந்து தேரூரில் குரண்டி அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் இந்த ஆலயம் வந்து இருக்குது. கோரக்க சித்தர் வந்து 18 சித்தர்களில் மிகவும் வந்து புகழ்பெற்ற சித்தர்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோரக்க சித்தர் வந்து அகத்தியர் மற்றும் போகரிடம் வந்து சீடராக இருந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து அந்த 18 சித்தர்களில் 16வது சித்தர் அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. நம்ம போன அன்னைக்கு பார்த்து அங்கே வந்து அஷ்டமி பூஜை வந்து நடந்துச்சு. ஸோ அதுக்கான வழிபாடுகள்லாம் அங்கே வந்து சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. கோரக்க சித்தர் வந்து அதிகமாக அவர் வாழ்ந்த இடம்னு சொல்ல போனால் கோயம்புத்தூர், அப்புறமா வெள்ளையங்கிரி மலை, அதுக்கப்புறமா தேரூர், இந்த மாதிரி இடங்கள்ல குகையில் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடமும் தேரூரில் கொரண்டி அப்படிங்கிற ஒரு இடம் தான். இங்கேயுமே அவர் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. கோரக்க சித்தருடைய பிறப்பை பற்றி பார்த்தோன்னா இது வந்து 18 சித்தர்களையே வந்து மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோரக்க சித்தருடைய ஜீவ சமாதி வந்து தமிழ்நாட்டில் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வடக்கு பொய்கைநல்லூரில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. கோரக்க சித்தருடைய வந்து ஸ்பெஷாலிட்டி அப்படின்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து கலியுகத்தில் பற்றி வந்து கரெக்டாக கணிச்சு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் வந்து நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. அது வந்து கோரக்க சந்திர ரேகை, கோரக்க ரகச மேகலை, கோரக்க முத்தாரம், கோரக்க மாலைவக்கம், கோரக்க கர்ப்பம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே போகலாம். நிறைய வந்து புக்ஸ் எழுதியிருக்காரு. அதில் வந்து அவர் வந்து கலியுகத்தை பற்றி எழுதியிருக்காரு. அதாவது இப்போ என்னென்ன நடக்குது அப்படிங்கிற வந்து முன்கூட்டியே வந்து அவர் கணிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவர் வந்து அகத்தியர், மச்சமுனி, போகர் இந்த மாதிரி சித்தர்களுக்கு வந்து மெயினான சீடராக வந்து கோரக்க சித்தர் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம அங்கே உள்ள பூஜை செய்கிறவங்க கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணோம். அவங்களுமே பேச தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நம்ம போன அன்றைக்கி அங்கே அஷ்டமி பூஜை. ஸோ அங்கே விசேஷம் நடந்துட்டு இருந்தனால அவங்களால வந்து நம்மக்கிட்ட பேச முடியலை. இன்னொரு நாள் நம்ம இந்த சைடு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அவங்கக்கிட்ட பேசி ஒரு வீடியோ பண்ணலாம். அண்ட் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சிவனோட ஆலயம் இருந்துச்சு. அங்கேயுமே நம்ம போனோம். அங்கேயும் பூஜைலாம் பண்ணாங்க. நம்ம அந்த கோயிலுக்கு வந்து ஒரு 3 மணி போல் நம்ம டீமோட போயிருந்தோம். அங்கே வந்து அது வரைக்கும் வந்து அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 6 மணி போல் பூஜை கழிக்க ஆரம்பித்தாங்க. 2-3 பூஜை பண்ணாங்க. பக்கத்துலேயே ஒரு காலபைரவர் கோயிலும் இருக்குது, அங்கேயுமே பூஜை பண்ணாங்க. ரொம்ப நேரத்துக்கு நம்ம நின்னதுக்கப்புறம் நம்ம அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. ரொம்ப ஒரு முன்னாடி ஒரு கட்டின அந்த ஒரு அந்த கட்டட ஒரு இது இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்குறப்போ கோரக்கரோட ஃபோட்டோ தான் அங்கே வச்சுருந்தாங்க. சிவனுக்கு 2-3 சிலை இருந்துச்சு. ஆனால் கோரக்கர் சித்தருக்கு ஒரு 2 ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. நம்ம வந்து கொஞ்சம் குனிஞ்சு தான் போயிட்டு கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து எடுத்து உள்ளே போயிட்டு கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயோ இல்லை நாகர்கோவில்லையோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க. ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃபீல் வந்து கிடச்சிது.
ஒரு நீண்ட நேர தரிசனத்துக்கு பிறகு நம்ம வந்து அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவோட கண்டிப்பாக உங்களை வந்து இன்னொரு நாள் பார்க்க வரேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ராஜா. பாய் பாய்.